என்ன கல்லை வைக்கிறோட எங்க சீமெந்த போடுறோம், ஃபுல்லாக மூடுறது. அவ்வளோ அந்த வண்டியில் இழுத்துன்னு ஒரு வடிவை பாருங்க. ஒருக்கா பின் சேப்பில் என்னம்மா எடுத்துன்னு போறாரு. தூத்து போடுறீங்க போல இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் தந்தீங்கன்னா மாவோட
வணக்கம், நான் தான் அம்மு. இன்றைய நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்களா, இன்றைக்கு நாங்களும் எங்களோட வீட்டை நிற்கிறோம். அதாவது எங்களோட குட்டி வீட்டை வந்து நிற்கிறோம். ஏனென்று பார்த்தீங்களா, நான் ஆஸ்பத்திரியால் வந்துட்டேன். அதாவது எங்களோட அம்மாவோட போய் நின்று வந்துட்டேன். என்னத்த
ஓ, குட்டி விட்டா விட்டா போனீங்களே.
குட்டி விட்டை விட்டுட்டு அவ்வளோ நான் ஆஸ்பத்திரி போயிருந்தேன். நான் அப்போ இப்போ நான் வந்தேன். நான் அப்போ அதை நினச்ச ஒரு சந்தோஷம், என் குட்டி வீட்டை கண்ட உடனே எனக்கு. அப்ப இன்றைக்கு குட்டி வீட்டுக்கு அது மிக பெரிய முக்கியமான வேலையிலெல்லாம் வந்துட்டு, அதாவது இன்றைக்கு எங்களை குட்டி வீட்டு வேலையிலெல்லாம் நாங்கள் செய்ய போகிறோம். பார்த்துருப்பீங்க, நாங்கள் கல் பறிச்சது, சீமேந்து எடுத்தது, மற்றது அந்த என்ன கொங்குரீட் கல் எடுத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ நாங்கள் அதெல்லாம் வச்சு இன்றைக்கு வீடு கட்ட போகிறோம், அவுட் கோல் போட போகிறோம். அதாவது எங்களோட அறைக்கு அடுத்த அவுட் கோல்னா நாங்கள் போட போகிறோம். அப்போ நாங்கள் இன்றைக்கு அந்த வீடியோ அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு அதுக்கப்புறம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா செந்திரன் கேட்டு செய்கிறதுக்கும் ஏற்ற மாதிரி தான் ஒரு இடம் தொடர்ந்து அப்படியே போட போகிறேன். அப்போ நாங்கள் இன்றைக்கு அந்த வீடியோ பதிவு செய்ய போகிறோம். அப்போ அதுக்கு முன்னுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு எங்கள் சேனலுக்கான ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணால் நாங்கள் போகிற வீடியோ உடனே கூட வரும். இப்போ ஸோ மேச மேலேன்னு தெரியுமா உங்களுக்கு
போடுறேன் கலவை. எந்த போட்டு வேலை என்ன செய்ய வேண்டி கூட.
என்ன செய்யறதுன்னு?
ம்
ஆக்களும் இல்லைத்தானே. ஸோ அங்கால பார்த்தீங்கன்னா மூன்று லேபர், சி ஒரு மேசன் மூன்று லேபர் நிற்கிறோம். ஆனால் இங்கே என்ன செய்யப்படுமான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்க, கிடங்கெல்லாம் கிண்டிட்டார் சந்திரன். அங்கே இருந்தால் அங்கே அணங்கிடினாங்க. ஏன் சந்திரன் இப்படி கிண்டினீங்க?
அங்கெல்லாம் நான் கதவை வேலையெல்லாம் போட்டு செய்யலாம் தானே.
ஆ அதுக்காண்டி என்ன அப்போ கதவு வேலை இங்கே நடந்து கொண்டு இருக்கு.
ம்
ஆனாலும் என்ன இடம் சரியில்லை கிடக்கு எங்களுக்கு.
கதவை வேலை அங்கெல்லாம் நடக்குது. நானும் என்னோட ஆளும் செய்கிறேன் அதில்.
ஓ
இப்போ நான் நுகங்கள் நான் எல்லாம் செய்கிறாங்க இல்லை வேலை.
அதுதானே என்ன. அப்போ இன்றைக்கு கதவு வேலையை கொஞ்சம் நிப்பாட்டிட்டு இதை மட்டும் செஞ்சு முடிச்சா என்னடா, ஓ என்னடா நாளைக்கு அதில் போட்டு செய்யலாம் தானே.
ம் நாளைக்கு அதில் போட்டு செய்யலாம் தானே.
மற்றது எங்களுக்கு அதில் போட்டு செய்ய உங்களுக்கு ஈஸியாக இருக்கு போல இருக்கு என்ன.
அப்படி இருபது வயதுல இருக்கலாம் தானே.
ஓ இருபது ரூபாய் இருக்கலாம். இங்கால பார்த்தீங்கன்னா கல்லெல்லாம் பறிச்சிட்டீங்க. இங்கே வேலை செந்திரன் வேலை செய்ய காய்ச்சா நிற்கிறேன் ரெண்டு பேரும்.
அவர் இது பிளான் போட்டு
அடடே, இது என்ன கல்ல கிடங்கு போடாம ஒளியல்ல போடுறீங்களே என்னங்க? சீமேந்து குழைக்கிறதுக்கா?
சுதந்திரம் எடுத்து கத்துறது.
ஆ அப்படியா, உங்களை தெரியும். ஆனால் சும்மா கேட்டேனா.
சின்ன கல்வி
நீங்கள் வடிவா போடுங்க செந்திரன். ஆனால் செந்திரனுக்கு என்ன வேலை தெரியா என்ன செந்திரன்? ஆனால் இங்கே ஒரு கவலையான செய்தி, இங்கே என்ன பூக்காண்டு வலை செந்திரன் நான் அங்கே ஹாஸ் ஹாஸ்பிட்டலால் வந்த உடனே எல்லாத்தையும் பிடுங்கி போட்டார்.
பழகிறதா என்ன நீட்டாக வைக்கிறேன். நம்ம வேலை செய்யறக்கான நான் பிடிங்கினது.
அதுதானே என்ன.
ஆனால் என்ன முறை இழுக்கணும்.
தண்ணி ஊற்றி சென்று இது பாத்தியை பிரிச்சது தண்ணி ஊற்றி அதை இது செய்யணுமா?
அப்போ என்ன முறை இழுக்க தேவை தண்ணி ஊற்றுங்க. ஆ
யோசனா
என்ன டச் சரியான உறுதி மண்.
புழுதியோ
ம்
என்ன செய்யறாது. ஆனா எல்லா வேலையும் செய்வீங்களே என்ன செந்திரன்?
ம்
இதுக்குள்ள நீ என்ன தண்ணி ஊத்த போறீங்களோ கிடங்கு வண்டி?
ஓ
எனக்கு தெரியுமே இந்த வேலையா. நானும் மேசம் வேலை செய்வேன்.
நீங்களுமோ நீங்கள் செய்யக்கூடிய ஆள் தானே.
ஓ உண்மையா தண்ணியெல்லாம் அள்ளி கொடுப்பேன், இந்த கிழங்குக்கு ஊற்றி விடுவேன்.
ம் ம்
அது விளாடவே இல்லை. மேசம் மேலே ஈஸி எல்லா வேலையும் கூட.
அம்மா மேசன் பையில இல்லை வேலையை விட ஈஸியா வேண்டாமா?
இவரக்காப்பம் ஈஸியோ இல்லையோன்னு நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு மேசம் மேலே ஈஸியோ மிச்ச வேலை ஈஸியோ?
செய்தங்களுக்கு நார்மலாக இருக்கும், செய்யாதவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
இவர் தானே செய்யாத, இவர் வெல்டிங் மேன். என்ன உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த வேலை? கஷ்டமா கிடக்கு. கல்லு தூக்கி போட இவனை கஷ்டமாண்டா என்னத்தை சொல்றது? என்ன சரியா கஷ்டப்படுறீங்க. சரி இங்கே செந்திர நம்ம போய் தான்
ஆ இவரை நீங்க கையங்களும் காணாம பிடிச்சிட்டீங்களே, நான் வேலையை போனவர்
அது அமர்த்தி இப்போ சைக்கிளை பிடிச்சிட்டு அமர்த்தி
என்னடா சொன்னவர் வேலை வரமாட்டேன்னு என்ன?
அமர்த்தி ஆளை பிடிக்க அகல் நான் கிடந்த அந்த நவை கோழியை அமர்த்தின மாதிரி ஆளை அமர்த்தி பிடிக்கிறாள். விசாரிஞ்சு ஒரு வாள் தனியாண்டி வச்சுக்கா.
சரி போடுங்க கிடங்க கோத்துங்க. ரைட் சரி கிடங்கு.
ரெண்டு கிடக்கு இதுல ரெண்டுக்கும் கொண்டு வந்து உதப்பு
கொஞ்சம் வேண்டாம், கால் ஊற்றி போட்டு
ம் மழை மாண்ட அள்ளி ஊற்றணும், இல்லாட்டி காஞ்சி போடும்.
அந்த அந்த குயிக்கு நாங்கள் நிற்க
பாப்பம்மா என்ன ரெண்டேக்கா பத்து காட்டி முடிச்சிடுவீங்களோ?
எல்லாமே இடத்துல போகிறாங்க.
உண்மையாவோ? பாப்பம்மா இப்போ என்ன நேரம் பதினோரு மணி ஆகுது. ஆனால் இழுத்துடுவீங்களே என்ன?
கட்டலாம்.
கட்டலாமா? இன்றைக்கே இல்லாத இழுத்துட்டு போங்க. இத்தனை மணி சொன்னாலும் விடிஞ்சாலும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
இருக்கிற அத்தனை முதல்ல முடிச்சுட்டு போடும்.
அவர் நிப்பார் அவர். ஏன்னா நீங்க நிப்பீங்களா இல்ல?
இது
ஏனுங்கோ?
ஆறு மணிக்கு போகிற ஒரு அல்வல்
உங்களுக்கு முடிச்சு தந்துட்டு போவோம் நீங்க.
ஓ எங்களுக்கு முடிச்சு தந்துட்டு போங்க. எங்களுக்கு சரியான ஒரு பிரச்சனை அவசரம். வேலை சந்திரன் செய்யணும் என்ன சந்திரன்?
ம்
சரி அப்ப நாங்கள் தண்ணியெல்லாம் ஊத்திட்டு பாப்போம் அடுத்த அடுத்து.
நெய்ஜான் சடார் புடார்னா நிற்கிறீங்களா? அந்த நான் நெருப்பாக தான் நிற்கிறீங்க. இவ்வளோ மத்திய வாரம் ஃபுல்லாக கட்டி கொண்டு வந்தாச்சு.
இது எல்லாம் தூரமாக தரணுமா?
சரி சரியா எல்லாம் கொடுத்தா சரி. அந்த நான் குயிக்கு.
இந்த சாமான் தந்து போமா? ஒரு ஒரு
ஓ இரவுக்குள்ளையில வேலை ஃபுல்லாக முடியும் போலாம் கிடக்கு எனக்குண்டா.
எனக்கும் அப்படி போலாங்களே.
அண்ணன் நான் சொல்லிட்டார் முடிக்காண்டே போக மாட்டேன், யோசிக்க தேவையில்லைண்டு.
முடிக்காம நாங்க விடவும் மாட்டோம்.
அண்ணன் அப்படி கதை.
ஒரு ஆறு மணிக்கு போட்டு வரணும்.
ஆ ஆறு மணிக்கு இருக்கா போயிட்டு வரணும் அவியல்.
ஆறு மணிக்கு பிறகு வேலை இல்லை. ஆறு மணிக்கு பிறகு ஒரு இடத்துக்கு போனாலே படுத்துருவாங்க.
ஆறு மணி பிறகு ஒரு இடத்துக்கு போவினம், அப்போதானே அவைய திருப்பி வருவினம். வேண
சரி போயிட்டு வேலை முடிச்சுதான் தெரியுங்க.
அது யோசிக்க தேவையில்லை, அவியல் முடிச்சு தருவினம்.
சுத்த வேற அங்கால கல் கட்டணுமே, அப்படி அத்திவாரம் போடணுமே. என்ன இதுக்கு ஃபுல்லாக சிலோப் எல்லாம் பேர் வேணும் இதில். இதுதான் என்ன சவுளோ மம்பட்டி குலைக்கிறீங்க போல இருக்கு பாப்போம் குலைக்கிறதுக்கு.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஃபுல்லாக கொங்கிரீட்டு இதெல்லாம் போட்டாச்சு. அத்தி வேற இங்க பாருங்கோ. அப்படியே எஞ்சால பார்த்தீங்கன்னா நிலம் இழுக்கிறதுக்கு இதுவும் போட்டிருக்கு. என்ன தண்ணி ஊற்றிருக்கு. நான் செந்துறேன் மண் போட்டு.
ம்
ஏன் இப்போ திடீரென மண் போட்ட நீங்கள்? இதெல்லாம் பெரிய மண் அது.
இதே என்னமா இதுக்கு மேலால என்னமா
பள்ளத்துக்கு மண்ணை போட்டிருக்கிறோம்.
என்னது?
பள்ளத்துக்கு மண்ணை போட்டிருக்கிறோம்.
அட பள்ளம் மூடாட்டு மாட்டோ, அப்போ நிலம் இழுக்க மாட்டீங்களே?
இல்லை முழுக்கணும் கல் போட்டு நம்ம இதை அடிக்கலாம் ஃபுல்லாக ரங்கு
இழுப்போம். நம்ம வேற கல்ல போட்டா அப்புறம் இழுப்போம்.
ஆ
ஃபுல்லாக அவ்வளோ நீட்டாக தண்ணி எடுத்துக்கணும் இதில் ஊற்ற
களைச்சி போட்டாங்க.
நீட்டாக கலைச்சி போட
அதான் நான் சாப்பிட்டுன்னு இல்லைங்க, சமைச்சாச்சுண்டு.
அவன் சாப்பிட்றாங்கன்னு இல்லையே ஒருத்தர்
அதுதான் உங்களுக்கு பசிக்க இல்லையே?
பசிக்குதான்
அப்போ வாங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு நின்றானே எல்லாம் தானே. அடுத்த இடம் என்ன?
சாப்பிடுவோம் வேணாம் எல்லாரும் ரைட்டா சாப்பிடுவோமா.
ஆ சரி, அப்போ அடுத்த இடம் என்ன வேலை இருக்கு?
அடுத்த இடம் கல் கட்டணும்.
அப்புறம்
கல் கட்டி மூங்கான் அடிச்சு கல்லெல்லாம் போட்டு இவ்வளோ வேலை அடக்கு.
இவ்வளோ வேலை இருக்கு அப்போ இன்றைக்கு?
நானும் கதவு வேலை அவன் தனி செஞ்சு கொண்டு நானும் இன்னும் அதுக்குள்ள போகணும். கதவு வேலை
ஆ
கதவு வேலை ஏற்கனவே முதல் வீடியோ எடுத்தது தானே, இன்னும் போடல.
ஓ சரி.
நாளை போடுங்கோ. அப்போ அவையில் கதவு தந்தாக்கள் நினைப்பினம் என்னடா ஒரே வேலை வீடியோ இதுவும் தானே வருது, கதவு வீடியோ காணல. என்னாலே கதவு வீடியோ எடுத்த வீடியோ போட்டு விடுங்க.
ஓ அதானே எடுப்பேன் நாங்களே நான் அப்போ இங்கே.
ம் ம் சாப்பிட என்ன ஈச்சா இப்போ நல்லா இருக்கா சாப்பாடு?
ஓ
ஆ என்ன மதியம் சாப்பிட நீ நேற்று போல ரச்சி இல்லைன்னு அழுத நீ மிரக்கறின்னு வெள்ளிக்கிழமை கூடுதலாக தரும் சாப்பிட்றீல தானே என்ன அண்ணன் அப்படி இருக்கு?
இல்லை.
நல்லா இருக்கு. இந்தியாவிலேயும் ஒரு ஜீவன் ஒன்று இருக்குது, கேட்டு பார்ப்போமே.
ம்
என்னய்யா நல்லா இருக்கு?
ஓ.
ஆ என்ன நல்லா இருக்கு?
இறை
இறைச்சி சோறும் இந்த கத்தரிக்காய் எல்லாம் நல்லா இல்லையா?
அது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன
ம்.
ஈச்சான் சாப்பிட்ற ஒரு சனி வாடி வேணும். பேசாம சாப்பிட்றான் நீட்டா. நீட்டானே நான் சாப்பிட கதைக்க கூடாதோ? கதைக்கலாமோ? ஆமாம், அண்டனாக்கு கறியை விட்டு கொடுங்க.
கூட கூட
கோழி இறைச்சி தானே, மாடு வாங்கியிருக்கலாம். இப்போ இனிமே தான் இனிமே வேலை கிடக்க நான் இந்த மொங்கானோல் அடிச்சு கிடிச்சு செய்கிறது தான் நாள் சாவும். அதோட சரி ஆள்.
அது சரியா
ஓ
சாப்பாடு சரியில்லையாக்கும் சாப்பாடு.
இதில் ஒரு டிஷ்ஷுக்கா கறி வச்சு அவியல் விட்டு சாப்பிடுவீங்க.
ஓ வா
டிஷ்ஷுக்கா கறியை கொஞ்சம் விட்டு கொண்டு வாங்க.
ஈரல் இல்லையோ?
ஈரல்
உங்களோட ஈரலை தாங்க பொரிச்சு தரலாம்.
ஈரல் உங்களோட அப்பா வச்சுக்கிறேன் வீட்டை. நீ வேலை போகலே இல்லை, உனக்கு ஈரல் வச்சிருக்கணும் வீட்டை.
நான் நேசா தப்பிச்சு போயிருப்பேன். நான் செய்கிறேன் வந்துட்டேன்.
என்ன செய்யறேன்னு வந்துட்டீங்கன்னு என்ன பலமா புடி ஓட்டுட்டீங்களா என்ன கையில? அது வழியா அம்புடையில அம்புட்டுட்டீங்க நீங்கள், தப்பெல்லாம் போட்டு. ஆனால் இப்போ தான் அந்த கட்டெல்லாம் கட்டின அப்புறம் இடத்தை பார்க்க ஒரு வடிவாக கிடக்க என்ன. அம்மா டிஷ்ஷில் கறி கொண்டாங்க. ஒன் அவிஷன் பழுத்து கட்டுறீங்க போலடாக்கு. என்ன அவிஷன்
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கே? நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, சாப்பிட்ற வடை காணையில் அப்படியேடா கோப்பைக்க.
அங்க
ஆ
சரியில்லையே ஒரு வேலை.
சீ நல்லா இருக்கு. ஆ நீட்டாக சாப்பிட்ற வடிவை பாருங்கப்பா.
யார் ஈட்டியே?
இங்கே அண்டண்ணாக்கு சாப்பாடு காணாம். இங்கே கறியை கொண்டு வந்துட்டு இது இதை கொண்டாங்க, சோறு போட்டு கொண்டு கொடுங்க, கொண்டு வாங்க.
ஓ வாங்க,
அது என்ன சோத்தை போட்டு கொடுங்க. ம் கறி கிடாக்கு தேவையான விட்டு சாப்பிடலாம்.
சோறை போட்டு வாங்க.
சோத்தை கொண்டு வந்து கொடுங்க அண்ணனாக்கு. ஆ இப்போ தான் பொடியும் கிட்ட கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் கிட்ட வரான் தெரியுமோ? கறி வந்துட்டுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட வரான் தெரியுமோ?
யார் அவிசன?
அவசியம் இல்லை.
கிட்ட
கா இவ்வளோ நேரம் காவ நிக்கலன்னு விட்டு சாப்பிட்ற.
யார் அவிசன சொல்றீங்களோ?
ஓ அவசியம் அங்கே எட்டதே அப்போ இருந்தார் வீடியோ காண்டி ரச்சி கறியை காண வீடியோ ம மறந்துட்டார்.
கறி
கறியை விட்டு கொடுங்க, விட்டு சாப்பிடுங்க தேவையான அளவு.
அம்மா சாப்பிடுங்க.
நாங்க சாப்பிடுறோம், நீங்க சாப்பிட்டா சரியப்பா.
ஆமாம் அப்போ என்ன கறியை
ரச்சி தரட்டுமா? ரச்சிக்கு அத மாமா ரச்சி ஒண்ணு வாங்கிட்டு என்ன மாமா விரதம்.
அம்மாக்கள் சொன்ன அப்புறம் மிரக்கறி இல்லை. அவிஷன் நம்ம போடுவே
அது சோறு என்ன குழம்புறீங்க? சரியில்லை குழம்பு.
வீடியோ வீடியோ கட் பண்ணின அப்புறம் தான் எண்ணத்துல நான் கையை வேறு போலோட என்ன
இல்ல நீங்க என்ன சொல்றீங்க பஸ்ஸா?
ஓ நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கணும் தானே. சோ சோத்துல இருந்து எனக்கு கை எடுக்கல,
உண்மைதான். என்ன
தண்ணி வைக்கல புள்ளடக்கு.
தண்ணிய வாத்து கொண்டு வந்து நீங்க உள்ள உள்ளுக்குள்ள வச்சிருக்கீங்க போல இருக்கு. என்ன?
தண்ணியை பார்த்து கொண்டு வந்து உள்ளே வச்சேன் நான்.
ஆ
சரி இப்போ தூக்கி வைக்குங்க. ஓனா போய் நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். என்ன ஏன்னாமோ? ஆம் நானும் என்னமோ சாப்பிடுவோம், நீங்களும் சாப்பிடுவோம், சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓ சாப்பிட்டுட்டு பாப்போம். ஆ சாப்பிட பாப்போமோ. சந்திரன் என்ன செய்யறீங்க?
புட்டாய்க்கிறேன்.
அங்கால கல்லு கட்டு நடக்குது.
நீங்க புட்டா வைக்கிற மாதிரி இருக்கு.
கல்லு கொண்டு வந்து கொண்டு வந்து போடுறேன்.
அடடையா சு
என்ன செய்றீங்க?
இதுதான் அண்ணன் வலது கை.
வலது கையோ
செஞ்சுதான் அவசியதாட கை.
அவசனடா கையோட விழுந்துட்டான் அங்கேயோ. அவசரம் களைச்சியே போட்டார். ஆனா செந்திரன் அதே முறை களைச்சிட்டாரோ.
கண்ணா கை கட்டை தூக்கி போடு போ.
ஏன் நான் போட மாட்டேன். செந்திரன் என்ன போடக்கூடாது கல்லு. சந்திரனே இதெல்லாம் கொங்கிரீட்டுக்கு இதுல போடுறீங்க?
ஓ ஏன்னா உங்களுக்கு எல்லாம் அடுக்கி போட்டு கீழே மேல சீமெந்து இழுத்து விடுவோம் பிறகு.
ஆ அப்படியே செய்ய போறீங்க?
சி இல்ல கடை அவசரப்படாய்.
அதான் பார்த்தேன், பயந்து போட்டேன் நான். சொல்ல அவங்களுக்கு கொஞ்சம் தெரிந்தானே. இங்கே வேறுங்க. அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கல் கட்டிட்டு இங்கே சாப்பிட்டதுக்கு அப்புறம் இவ்வளோ கல் இருந்து தள்ளி நான் மேலைக்கு நில்லுங்க, கல்லை காட்டுவோம். இங்கே பாருங்கோ, இவர் கல் கட்டுறார். கல் கட்டுற பார்த்து எல்லாரும் பழகுங்கோ. வீட்டு நீங்களாம் என்ன அடுத்த விட்டு கல் கட்டுற வேலை பழகலாம் இல்லை? ஏன் தெரியாது?
இதான் அப்ப வந்து கவலைப்பட.
பின்னே நான் ஒரு எவ்வளோ வெல்டிங் வேலை பழகி விட வந்து கல் கட்டுற வேலையில இருந்தா இவ்வளோ கோபம் பெருமை இருக்கு. சில நேரம் அடிக்கிறாரு தெரியாது அவருக்கு. ஆனா உண்மைக்குமே கல் கட்டுற ஈஸி. நாங்க சும்மா வச்சு வச்சுட்டு சீமை இந்த புசுறான வேலை எப்படி ஈஸியா இருக்கு தெரியுது.
ம் ம் ஈஸியோ
சரி என்ன நீங்க கட்டுவீங்களோ? இப்ப நானே பார்த்து ஒன்றும் பழகிட்டேன். ஆ என்ன கல்லை வைக்கிற விட எங்க சீமை இந்த போடுறோம் ஃபுல்லாக மூடுறது அவ்வளோதான் வேலை. கோபுலம் வச்சிருக்கிறீங்களே.
கல் நாங்கள் நேராக கட்டுறதா சொத்தியாக கட்டுறதா?
ஆ
நேராக கட்டுறதா சொத்தியா?
என்னது
நேராக கட்டணும், தூக்கு பார்த்து கட்டணும்.
என்னது கல்லோ தூக்கு பார்த்தோம் அப்படின்னா?
அதாவது வந்து இது நேராக காடு நேரே வரும். அப்படியே விட்டு பார்க்க நேரே வரும்.
ஆ தொத்தியா வந்தா அப்படியா? அப்ப பாப்பா நீங்க ஒரு அளவுங்க பாப்பா, நான் பாக்க.
இது பார்த்தா சொத்தியா வராது. இது அதான் அப்புறம் கூட மாறிக்கொண்டு நேரே நிற்கும்.
ஆ அடடே அப்படியா? ஆனா பாவம் தெரியுமோ, செந்திரன் செடியாக கஷ்டப்படுறேன். நினைக்க நினைக்க கவலையா கிடக்கு. இந்த வீட்டுக்கு இவ்வளோ கஷ்டப்படான்னு எதிர்பார்க்கல. என்ன கல்ல மண்டையில எறிகிறீங்க?
வழி அங்க போடணுமான்னு தாங்கள் எடுக்கிறோமா?
அடடையா நான் சின்ன கோவத்துல எறிகிறீங்களா? களைச்சி போட்டீங்களா?
கவுலாடி கவுலாடி அண்ணனா கால் வாத்துக்கு நிக்கிறா. அதான் சொன்னா அவற்றை வீக்குக்கு நாங்கள் ஒரு கிட்ட நிக்கல.
இங்க பாருங்க, இவர் என்ன ஒரு மனத்தியால கணக்கா வெட்டுறார் போல. என்ன செய்யற? சீமேந்தல்றாரா?
இவன் வருமோ?
சீமெந்து வரும் இந்த வருது.
பாட்டு
பாட்டு படிக்கும் வீடியோட போடுது.
இது போட்டுக்கிறாங்க.
கொஞ்சம் லேட்டா மீடி அடுத்து முடிஞ்சோன்னா தான் பாட்டு கேட்கும். பாட்டு போட்டா தானே வேலை எல்லாம் வேலை செய்வீனியா?
அது பாட்டு ரசிகர் இல்ல அது ரெண்டு பேரும்.
அது ஆனா சரி, உங்களுக்கு இந்த வண்டிலுக்கு மணிங்க இருக்கு தெரியுமா?
வா கல்லெடுத்து கொண்டு வாங்க.
சந்திரன் வண்டியில் இழுத்துன்னு ஒரு வடிவை பாருங்க ஒருக்கா. பின் சேப்பில் என்னம்மா எடுத்துன்னு போறாரு. சந்திரன் என்ன செய்றீங்க?
கல்லு கல்லு
எங்க அவர் இவ்வளவு நேரம் வேலை செய்யாம எங்க போனவர்?
இவர் வேலை செய்யலை என்னன்னா இவர கல் எடுத்து எடுத்து அடிக்க விடுறேன்.
அடடே, இவருக்கு அந்த அடுக்கிற மட்டும்தான் வேலை.
அப்படி இல்லை, இவர் உருட்டி நோக்கலாம் பில்வர் ரெண்டும்
ஆ, நீங்களும் இப்ப என்ன எல்லா வேலையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வாங்கி செய்றீங்களோ?
எல்லாம் கலந்து மாதிரி செய்யறானே வேலை.
என்ன இவ்வளோ முருட்டுவீங்களோன்றீங்களோ?
ஒரு பில்வர் எவ்வளவு தூரம் பாடுபடுது.
எத்தனை கால் சந்திரன் மொத்தம்? நூற்றி ஐம்பது.
முக்கியம் பகல்ல காண இங்கே எல்லாம் முடியுது.
அதுதான் காணாது போல இருக்கு எனக்கு. நம்மளாம் கட்டி முடியும் இன்னும் கல்ல எடுக்கணும் போல இருக்கும்.
அம்மா அம்மாரியே என்னோட காசு இல்லை கேட்காது,
அம்மான சந்திரன் நானே உங்களை எடுக்க விட மாட்டேன்.
என்னோட காசே இல்லை கேட்காதீங்க. நீ நான் ஒரு
உண்மைக்குமே சும்மாண்டது வாங்கினா அவ்வளோ பெரிய வேலை என்ன?
பின்ன
ஆனா சந்திரன் நீங்கள் இந்த கல்லே இங்க பாருங்க சந்திரன், இந்த கல்லு கட்டி இருக்குல்ல, இதை பாருங்க, அந்த படி மாதிரி எல்லாம் இருக்கு.
ம் அப்படி விட்டுவாட்ட
அந்த இப்படியோ நடந்து போற மாதிரி நல்லா இருக்குமே இல்ல, காகங்கள் எல்லாம் வந்து வந்து நிற்கக்கூடியமே. அதாவது இப்ப எங்கட கிச்சனுக்கு ஏத்தின கல்லு முடிஞ்சிட்டு போல இருக்கு.
கிச்சனே தான் நூற்றி ஐம்பது எல்லாம் பிடிக்க போகுது.
ஆ கல்லு காணாத அப்ப இன்ட்டு சொல்லுறீங்க. இப்ப எத்தனை கல்லு கட்டிட்டீங்க? அஞ்சு முப்பது நாற்பது ஐம்பது கல்லு கிட்ட வரும் போல இருக்கு. என்ன சந்திரன்
கல்லு பிடிக்கும் தான் தேவைதான்.
அப்ப என்ன கிச்சனுக்கு மட்டும் கல்லு கட்ட போறீங்க?
கிச்சனை மாட்டம் காட்டு ஒன்பது ரூபா காசு வேற போற பாப்போம்.
ஆ சரி, கொஞ்சம் கொஞ்சமா
உடனே உடனே ஒன்றும் செய்யல என்ன
இதை ஃப்ரீயாக விடுவாங்க போல காத்து
காத்தாம இருக்கு. ஆனா கிச்சனுக்குமே என்ன இப்ப மேல ஓப்பணும்.
முதலால சோற காத்து பிடிக்க
சோள காத்துக்கு கடி வழியில ஏன் சமைக்கல.
மாறுகடைக்கு சீட்டை போடும் நெட் அடிச்சு விடு காந்த
நெட் அடிச்சு விடுவோம் காத்து வரும்.
சீட்டானேங்க அதை ஓடிச்சான். டேய் கல்லத்தா கல்லத்தா இது கோழியால வச்சு நான் படுற வாடு மேய்க்கலாம் கிடக்குங்க.
ஈச்சான காணல ஈச்சான் அதுதான்
அவர் எவ்வளவு கஷ்டப்படுறாரு உங்களுக்கு என்ன தெரியும்?
மண்ணு கிடக்கு மண்ணெல்லாம் தோன்று
அதுதான் இங்கே ஆள சேர்த்து
இருந்து குடிக்க கூடாது. அவன் நின்று நின்று குடிச்சா
நின்று நின்று குடிச்சா தான் பின்ன வீட்டை அவ்வளோ வேணும்.
இல்லாட்டி இப்படி அனுப்பிங்க. அபிசன் போய் வாங்கோ. என்ன அபிசன் வேலை செஞ்ச மாட்டேன் காணையில என்ன
ஓப்போ த்ரோ போட்டு எடுக்கிற எதுக்குள்ள கூட கிடக்கணும் எது அதானே உண்மை.
சந்திரன் உங்களுக்கு மாவு கிளாஸுக்கு நான் நினைச்ச மாதிரி உங்களுக்கு மாவு கிளாஸுக்கு வந்திருக்கு தெரியுமா?
அப்படியானே இருந்து குடிக்க போடணுமா?
ஆ இங்க பாருங்க இவ்வளவு கட்டிடமும் கட்டிட்டு.
இங்கே எவ்வளோ வேலை நடக்குது நம்ம
என்ன சந்திரன் நீ இவ்வளவு அம்மா கட்டிடம்?
இவ்வளோதான் உஷாரம்.
ஆ ஆ
நெட் வாங்கி சுத்த வேற அப்படி அடிக்கணும்.
அடிச்சு போட்டு
ம் இந்த இவ்வளோ கற்புக்கும் இந்த இவ்வளோ உஷாரத்துக்கு
இவ்வளவு இங்க எனக்கு மேல நிக்கணும், இல்லாட்டி எனக்கு அடிக்குமா சமைக்க.
என்ன இங்கே வாங்கின கல் இங்கே இதுவும்
அதான் என்ன
இவ்வளோ தான் கிடக்கு கல். அங்கே ஃபுல்லாக முடிஞ்சிட்டு கல் எல்லாமே. அப்போ நாங்கள் இவ்வளோ தான் நாங்கள் கட்டினாங்க.
ஆனா ஏற்ற மேல பெரிய கஷ்டம் இல்ல என்ன சந்திரன்?
ஆ கஷ்டம் இல்லையோ அம்மா, எனக்கு நேரியெல்லாம் நூது.
உங்களை புரிஞ்சுட்டு தானே, என்ன உங்களை பழக்கம் இல்லை தானே. ஆனா என்ன இது உண்மைக்குமே இவ்வளவு தானே என்ன?
இங்கே இவ்வளோ நான் கல் அள்ளி போட்டாங்க.
இங்க கல்லெல்லாம் போட்டுட்டீங்களே, நான் போய் பாத்துட்டு
இங்கே இதுக்கு என்னமோ மொங்கான் போடணும் ஃபுல்லாக.
முங்கானண்டா
மொங்கானுண்டா அந்த இருக்கு, அதில் கிடக்கு மொங்கான்.
சரி விடுங்க, தெரியாது. ஆ
இவ்வளோமே ஃபுல்லாக வேற எங்க இப்போ பிசுங்கான் நான் கடந்தா குத்தி விட்டுரும்.
அள்ளி போட்ட நீங்களோ? அட நாத்தி நேரம் எங்க உள்ளுக்க போறீங்களேன்னு சொல்லுவீங்களேன்னு பார்த்தேன்.
இல்லை இல்லை இவ்வளோமே ஃபுல்லாகவே மொங்கான் எல்லாம் போட்டு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி மொங்கான் எல்லாம் ஃபுல்லாக போடணும். மங்கால கல்லும் கட்டி முடியுதே. நான் என்னென்ன
இப்ப நாங்கள் என்ன செய்வோம்?
நாங்கள் என்ன செய்வோம் அடுத்து இது ஃபுல்லாக மொங்க என்ன கல் போட பார்ப்போம். முடிப்போம் என்னமோ டைமும் ஓகே வருது.
ஓ என்னண்டா இஞ்சு அதே கூட உங்களை பார்க்க பயமால கிடக்கு.
எங்களாலே மீளாது.
சரியா வேர்த்து ஊத்து போடுறீங்க போல இருக்கு. மாவுல இல்ல பின்ன
கொஞ்சம் கொஞ்சம் தந்தீங்கன்னா மாவுளை எல்லாமும் வைப்பேன்.
உண்மையான அப்படி இருக்கு ஒன்றும் இல்ல.
ஒன்றும் இல்லை.
கொங்கிரீட்டா போடுற மாதிரியா நாளைக்கு நாங்கள்.
சீமெண்ட் நான் மூன்று விக்கெட்னா நிக்க எடுத்துறான். இதுக்கு ரெண்டு விக்கெட் முடிஞ்சு ஒரு விக்கெட் தான் கிடக்கு.
அதுதான்
கொங்கிரீட்டுக்கே நம்ம சீமெண்ட் எடுக்கணும்.
எனக்கு அஞ்சு பிடிக்கும் பாருங்க.
நிலமனுக்கு
அஞ்சு அஞ்சு
ரெண்டா அஞ்சா நாங்க வேண்டாம், வேலையை செய்யல இப்போதைக்கு. எங்களுக்கு வேலை இப்போதைக்கு வேண்டாம்.
அஞ்சு பிடிக்கும் சொல்றேன்.
ஆ
இவ்வளோ தேசம் விளையாட எத்தனை எஸ்கே நடக்குது? ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு.
அந்த நான் சொல்ல போறப்பதான் கணக்கு பிடிக்கும் போல எனக்கு.
நாங்களை பாத ஒரு மாசம் கழிய செய்வோம் என்ன சந்திரன்?
அதுதான்
இன்னும் ஒரு ஒரு மாசம் வேற நாங்கள் அதை செய்வோம்.
இப்படி நம்ம இழக்கிற இழக்கிறது போட்டு விடுவோம்.
ஆ அதான்.
அதான்
ஓ அத்தை சொன்னோம் கொஞ்சம் பார்த்து செய்தன்றன்னு.
நாங்கள் நிக்கிற நிலைமைக்கு இப்ப சோத்த காவிதம் வைக்காத ஊரே.
எனக்கு எல்லாரும் கூட சந்திரனை பார்க்கத்தான் பயமா கிடக்கு கந்தலாபுரத்துக்கு.
எனக்கு சும்மா எடுத்து போட்டு இலக்கு
அவ என்ன செய்வாங்க? நாங்கள் வீடியோ முடிச்சோம் போய் செஞ்சுக்கலாம்.
ஓ நாங்கள் அப்போ வீடியோ முடிப்போம்மா. சரி நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம்.
இறக்கமாக்கலடா கிட்ட என்னடா ஐயோ ஒரு நாள் நடக்கலாம் கிடக்கடா.
இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோ நாளை சந்திப்போம்.
கொண்டு ஒரு நேரத்துல.
பாய்.